அன்பான நேயர்களே, ஒரு விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அதாவது ஹிஸ்புல்லாக்கள் ஹைப்பர்சானிக் என்று சொல்லக்கூடிய ஏவுகணையை பயன்படுத்துகிறார்கள் என்று இப்போது மிக முக்கியமான ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது. இதன் காரணமாக பென்டகன் பதற்றத்திற்குள்ளாகி இருக்கிறது. அதனையும் தாண்டி இஸ்ரேல் மிகவும் பலவீனமாக இதனை கருதுகிறது அவர்களுடைய பக்கத்திலே. என்றாலும் அதாவது பாலிஸ்டிக் மிசைல்களை தான் ஹிஸ்புல்லாக்கள் பயன்படுத்துகிறார்கள் என்ற ஒரு செய்தியும் இருக்கிறது. ஹைப்பர்சானிக் ஏவுகணைகள் அவர்கள் பயன்படுத்தவில்லை என்று பென்டகன் தெரிவித்திருக்கிறது. அந்த அளவு பயம். ஈரான் தான் இதற்கு உதவுகிறது என்ற ஒரு சில தகவல்கள். ஆனால் ஹிஸ்புல்லாக்கள் பொய் சொல்ல மாட்டார்கள். வரலாற்றிலே முதல் தடவையாக அவர்கள் ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக தான் இணைந்து ஒளி சப்தம், இந்த ஒளியை விட ஐந்து மடங்கு வேகமாக சென்று தாக்கும் வல்லமை கொண்ட ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை முதன் முதலாக ஹிஸ்புல்லாக்கள் பயன்படுத்தி இருப்பதாக தெரிய வருகிறது. இஸ்ரேலினுடைய நவாத்திம் என்று சொல்லக்கூடிய அதாவது படைத்தளம் ஒன்றின் மீதுதான் அவர்கள் இந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை ஹிஸ்புல்லாக்கள் பயன்படுத்தியதாக அவர்கள் தெரிவித்திருப்பதை பென்டகன் மறுத்திருக்கிறது. அவர்கள் அவ்வாறு செய்யவில்லை என்று தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையிலே ஈரான் தான் அவர்களுக்கு இந்த உதவியை மேற்கொள்கிறது என்று குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. அவர்கள் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தான் பாவிக்கிறார்கள், அவர்கள் பொய் சொல்கிறார்கள் என்று பென்டகன் பதறி அடித்துக் கொண்டு வந்து சொல்லி இருக்கிறது. இஸ்ரேலோ இதனை இப்போது மிக பலவீனமாக கருதுகிறது. ஏனென்றால் அதாவது அவர்களுடைய பக்கத்தில் பலவீனமாக கருதுகிறது. ஏனென்றால் இப்போது ஒரு யுத்த நிறுத்தத்திற்கு அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். என்றாலும் யுத்த நிறுத்தம் அழைப்பு விடுக்கப்பட்டு மறுநொடி அவர்கள் தாக்குதலும் நடாத்தி இருக்கிறார்கள். இவைகள் காரணமாக இப்போது லெபனானிலே மக்கள் கொண்டாடுகிறார்கள் ஹிஸ்புல்லாக்களினுடைய வெற்றியை. இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு தகவல் வருகிறது. ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் பற்றி பார்க்கின்ற போது இவைகளை ரேடார் திரைகள் உள்ளிட்டவற்றில் அடையாளம் கண்டுகொள்வதே மிகவும் கடினமாக இருக்கும். அந்தளவு வேகமாக பயணிக்கக்கூடியவைகள். இவற்றை தடுத்து நிறுத்தும் வல்லமை வான் பாதுகாப்பு முறைமைகளுக்கு கிடையாது. குறிப்பாகவே அயன்டோம் ஆக இருக்கலாம், இதர இரண்டு பாதுகாப்பு வழிமுறைகளாக இருக்கலாம், தாடாக இருக்கலாம். இந்த அதாவது நான் குறிப்பிடுவது இஸ்ரேலினுடைய வான் பாதுகாப்பு முறைமைகள், அயன்டோம் என இரண்டு வழிமுறைகள், தாட், இவைகளுக்கு கூட அவற்றை இடைநிறுத்துவதற்கு எந்த விதமான வல்லமையும் கிடையாது என்பது அறியப்படுகிறது. ஏனென்றால் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை ஈரான் தான் அதனுடைய நிர்மாண கர்த்தா என்று கூட சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக தான் அமெரிக்கா இஸ்ரேலும் பதறி அடித்துக் கொண்டு இது தொடர்பிலே கருத்துக்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அமெரிக்கா சொல்கிறது இல்லை இல்லை அவர்களிடம் இதுவெல்லாம் கிடையாது என்று. ஆனால் தாக்குதல் ஒன்று நடத்தப்பட்டு விட்டது. அதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். ஆனால் ஹிஸ்புல்லாக்கள் உறுதிப்பட சொல்லியிருக்கிறார்கள், இது ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி நாங்கள் நடாத்திய தாக்குதல் என்று. இது தொடர்பான விரிவான தகவல்களோடு மீண்டும் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்த எங்கள் அன்பான நேயர்களே.